நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இனிமே இது நம்ம ஆட்டம் கபிலா, நீ இறங்கி ஆடு கபிலா அப்படின்ற மாதிரி தான் நம்ம மல்லிக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி நினைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து தான் தப்பிச்சுதான் சொல்லி அங்கிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா வெளியே வந்த அப்புறம் தானே தெரியுது நமக்கு மல்லிக்கு வந்துக்கிறது சாதாரண பிரச்சனை இல்லைங்க, மிகப்பெரிய பிரச்சனை. மல்லி இருந்து நான் எவிடன்ஸோட எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து காத்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு காத்துனே தான் இருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து அங்க வராங்க. வந்து மல்லியம்மா எங்க போயிட்டீங்க, உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா கால் எடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மறுபக்கம் நம்ம லாயரு யாருமே வரல. மல்லி இருந்தனுக்கு அதுக்கு சரியான எக்ஸ்பிளைன் எல்லாமே கொடுக்குறாங்க. சரி மல்லி, நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவம் தான். இப்ப என்ன எவிடன்ஸ் இருக்கு, உங்க வீட்டுக்காரர் எந்த ஒரு தவறும் செய்யல அப்படின்றதுக்கு உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? எங்க கிட்ட எவிடன்ஸ் இருந்துச்சு மேடம், அதுக்காக எங்க சித்தி அந்த எவிடன்ஸை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அவங்கள வர விடாம இவங்க தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா ராஜேஸ்வரி பக்கம் மூஞ்ச திருப்புறாங்க. அடியே மல்லி, நீ சும்மா இருக்கிறது இல்லாம என்ன மாட்டி விடுற பாத்தியா அப்படின்ற மாதிரிதான் நம்ம ராஜேஸ்வரியோட மைண்ட் வாய்ஸ். உடனே நம்ம ராஜேஸ்வரி பாக்கணுமே, மேடம் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என் தம்பி என் கூட பிறந்த தம்பி அவனை மாட்டி விடணும்னு எனக்கு என்ன எண்ணம், என் தம்பி நல்லா இருக்கணும், என் தம்பி மேலும் மேலும் உயரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக எஃபெக்ட் போட்டு சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எங்க அம்மா இல்லாம நானே தான் அவனுக்கு அம்மாவா இருந்து அவனை செதுக்கி வளர்த்துருக்கேன். அப்படிப்பட்ட நானா அந்த தப்பா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி கேக்குறாங்க. என்னடா நடக்குதுங்க, ஒண்ணுமே புரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியோட பிளானு சாதா பிளான் இல்லைங்க, அல்ட்ரா அல்ட்ரா பிளானு. என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி நீ உன் மனசுல நினைச்சுக்கிறது என்னப்பா, இந்த சொத்தெல்லாம் நான் எடுத்தவன்னு சொல்லிட்டு, எனக்கு சொத்து எதுக்குடி, என் தம்பி தாண்டி என் சொத்து, உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு நான் போட்ட மாஸ்டர் பிளான் தான் அந்த பிளானு. இதுல வந்து நீ வசமா சிக்கிக்கிட்ட, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு எல்லாமே உனக்கே தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாக்கணுமே, நம்ம மல்லிக்கு எதிராக எல்லாமே வந்துருது, இந்த மாதிரி எந்த ஒரு கேஸும் வாதாடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சிக்க வச்சதே மல்லி மேடம் தான், அவங்க தான் எங்களுக்கு 6 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் விஜய் ஷாக்காயிர ஒரு பக்கம் எவிடன்ஸாவும் காட்டிடுறாங்க. ஐயோ என்னடா நடக்குதுங்க, நம்ம மல்லி மேல திடீர்னு திருப்பி விட்டாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய்க்கு ஆதரவா எல்லா எவிடன்ஸுமே வந்துருதுங்க. விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்களே கேஸும் வாபஸ் வாங்கிடுறாங்க. உடனே விஜய் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்தா வெளியே அடுத்த செகண்ட் நம்ம மல்லி கிட்ட பேச வர்றாரு. மல்லி இருந்துன்னு ரொம்பவே பாசமா பேச போறாங்க. அந்த சமயத்துல எங்க அக்காவை என்ன நினைச்சுன்னு இருக்க, எப்ப பார்த்தாலும் எங்க அக்காவை அந்த கொத்தம் இந்த கொத்தம் இந்த கொத்தம்னு கொத்தம் சொல்லினே இருக்கிற, எங்க அக்காவை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இன்னொரு டைம் எங்க அக்காவை பத்தி தப்பா பேசின உன்னை அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே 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 மூடுறா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு டைலாக். உடனே நம்ம ராஜேஸ்வரி பார்க்கணுமே, டே அவளுக்கு என்னடா தெரியும் நம்ம ரெண்டு பேரும் பாசத்தை பத்தி, உன்னை எந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தன்னு அவளுக்கு தெரியுமாடா, ஆளாக்கணும்னு சொல்லிட்டு தெரியுமாடா, நோகாம பாதியில் வந்தவளுக்கு என்ன தெரியும் சொல்லு பார்க்கலாம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளியும் கஷ்டப்பட்டு உன்னை அணு அணுவா அப்படியே சும்மா சித்திரவாதம் பண்ணாம எப்படி தாங்க முடியுமோ என் புள்ளைய போல உன்னை வளர்த்தனா, அப்படிப்பட்ட என்ன பார்த்து சொத்தை திருட வந்தேன் உன்னை அழிக்க போறேன்னு என்னென்ன பேச்சு பேசுற. இப்ப யாரா உன்னை வெளியே எடுத்தது? நான் வெளியே எடுத்தது இந்த அக்காடா. உடனே மல்லி மேல இருக்கிற நிறைய பழியெல்லாம் போட்டுறாங்க. மல்லி தேவையில்லாம சொத்துக்காக ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு விஜய் மைண்டுக்குள்ள இது பண்ணி விட்டுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம மல்லி குழப்பத்துல இருக்க விஜய் இருந்து தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிரு மல்லி, இனிமே நீ என் கண் முன்னாடியே நிக்காத. எங்க அக்கால ஏதோ தப்பா சொன்னீங்க பாத்தியா, எங்க அக்கா ஆல்ரெடி எதுவுமே என் பேர்ல தான், எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு, கம்பெனில இருந்து முதல் கொண்டு இப்ப எங்க அக்கா பேர்ல என்ன இருக்கு நீயே பார்த்தல எங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் எங்க அக்காவை பத்தி தப்பா பேசுறவங்க இந்த வீட்டுல இருக்க தேவையில்ல, ஒழுங்கு மரியாதையா நீயே காலி பண்ற இடத்த அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நீங்களே துரத்தி விடுங்கக்கா, அவ மூஞ்ச பார்த்து பேசுறதுக்குன்னா எனக்கு அருவருப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு நம்ம விஜய். என்ன விஜய், உனக்காக பாடுபட்டு உன்னை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு உயிருக்கு உயிரை நாடியா நாடி துருப்பா எந்த நேரம் பார்த்தாலும் ரத்தம் ஓடுதே தவிர மூச்சு நிக்காதுங்க. அது போலதான் நம்ம மல்லியோட நிலைமை. அப்படியே சும்மா காத்து மாதிரி எந்த நேரம் பார்த்தாலும் பறந்துட்டே தாங்க விஜயை காப்பாத்த. அப்படிப்பட்ட விஜய் ஒரே ஒரு வார்த்தையில நம்ம மல்லி அப்படியே சும்மா சுக்கு நூறா உடைச்சிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம மல்லியெல்லாம் தாங்க முடியாதுங்க. ஐயோ கடவுளே அழுறாங்க ஒரு பக்கம். ராஜேஸ்வரி தானே, என்ன மல்லி தேவையாது உனக்கு, நான் தான் அப்பயே சொன்னேன்லம்மா, நான்லாம் சிறப்பா செய்வேன், சான்ஸ் கிடைச்சா இறங்கி அடிப்பேன், சான்ஸ் கிடைக்கலாம் ஒரே அடி அடிச்சு விட்டுருவான், ஜாக்கிரதை. இதுக்கு மேல என்கிட்ட இந்த மாதிரி பேசுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது சரியா மல்லி. போயிட்டு என்ன வேலை இருக்கு, சமையல் தான், நீ அப்படியே சும்மா கெட்டிக்காரியை போய் சமையல் செஞ்சு அங்கங்க வீட்டுல 10 பாத்திரம் கழுவி சாப்பாடு சாப்பிடு, இனிமே இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நம்ம வெண்பாவும் கோபமா போயிடுறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, நம்ம மல்லி மேல அப்படி என்னடா ஒரு பழியை தூக்கி போட்டா ராஜேஸ்வரி, எதனா தில்லாலங்கடி வேலை செஞ்சுட்டாலும் வெண்பாவே இருக்கிற மாதிரி என்ன பழியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள இப்போ ஒரு கேள்வி எழுந்திருக்குங்க. அந்த கேள்விக்கான பதில் நானே சொல்லிட்டா உங்களுக்கு சர்ப்ரைஸ்ன்றது இல்லாம போயிடும். அதனால நான் இப்போதைக்கு அந்த சர்ப்ரைஸை உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். இது இன்னும் இன்னைக்கு இரவு எப்படின்னாலும் உங்களுக்கே தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடந்துச்சா, இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்களா, எதுக்குடா இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க, அவங்க சரியான ஆளாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு தோணுதல் வரும். கண்டிப்பா வராமலாம் போகாது. அப்ப புரியுங்க உங்களுக்கு வாழ்க்கையில யார் யாரை நம்பணும், எப்படி எப்படி இருக்கணும், கூட பிறந்த ரத்தமே இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் சதி திட்டம் தீட்டி உங்களோட வாழ்க்கையை அழிச்சு விட்டுருவாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நொடியும் நீங்க திங்க் பண்ணி பார்ப்பீங்க. அப்பதான் புரியும், அப்பாடா இப்படி இப்படிதான் இருக்கணுமா, இந்தந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பதான் புரிய வரும். அந்த மாதிரி தான் நம்ம மல்லியோட நிலைமையும் இப்போதைக்கு இருக்கு. மல்லி அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.